என்ன கருணாஸ், என்ன சொல்லுங்க?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடத்திலே இரண்டு தினங்களுக்கு முன்பாக என் சமூகம் சார்ந்த, என் தொகுதி சார்ந்த கோரிக்கைகளை முன்வைத்தேன். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும் என்கின்ற வள்ளுவனின் வாக்குக்கிணங்க ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினேழிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் மாவீரர் பூலித்தேவனுக்கு அரசு விழா அறிவிக்கப்பட்ட அந்த நற்செய்தியை தொடர்ந்து குற்றப்பரம்பரை சட்டம் இயற்றி வெள்ளையர்களால் கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த அறுபத்தி எட்டு சமூகத்தை சார்ந்த என் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த பிறைமலைக்களர்கள் உட்பட அவர்களை மீண்டும் அந்த டீநோட்டிஃபைட் சீர்மரபினர் பட்டியலிலே சேர்ப்பதற்கான ஒரு குழுவை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த அரசையும் முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக, என் சமூகம் சார்பாக, அந்த அறுபத்தி எட்டு சமூகம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குவதோடு, கடந்த சில நாட்களாக திருநெல்வேலி தூத்துக்குடியிலே கூலிப்படைகள் அதிகமாக சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன். அதை உடனடியே கவனத்திலே கொண்டு உடனடியாக தூத்துக்குடி உதவி ஆய்வாளருடைய தனிப்படை அமைத்து கிட்டத்தட்ட பதினாலு கூலி கொலையாளிகளை கைது செய்தமைக்காகவும் முதலமைச்சர் அவர்களுக்கு என் சமூகம் சார்ந்த என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆறாம் வகுப்பிலே இருந்து நீக்கப்பட்ட என் தெய்வ திருமானாருடைய வரலாற்றை இந்த ஆண்டு கல்வி ஆண்டிலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன்.
மாண்புமிகு கல்வி அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் கோரிக்கை ஒன்று, தேவர் திருமணனுடைய பாடத்திட்டத்தில் ஆறாம் வகுப்பிலே இந்த ஆண்டு இல்லை என்றாலும் ஏழாம் வகுப்பிலே தேசியம் காத்த தலைவர் என்ற முறையில் அவருக்காக ஆறு பக்கங்கள் கொண்ட புதிதாக வரலாற்றை படைக்கின்ற அளவிற்கு அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது இடம்பெறும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.